நண்பர்களுக்கு வணக்கம். நம்ம தோட்டத்தில் சொட்டு நீர் பாசனம் அமைச்சு கிட்டத்தட்ட 10 மாதம் ஆகுது. நல்ல ஒரு மழை காலத்தையும் கொடுமையான ஒரு கோடை காலத்தையும் தாண்டி வந்திருக்கு. சொட்டு நீர் பாசனம் அமைச்சதுக்கப்புறம் பாசன வேலைகள் எல்லாம் சீராக போயிட்டுருக்கா? சொட்டு நீர் பாசனத்தில் இருக்கிற சவால்கள், பராமரிப்பு வேலைகள் என்னென்ன? ஒரு drip லைனை தோட்டம் முழுக்க போட்டு விட்டால் களை எடுக்கிற மிஷினை ஓட்டுறதுல சிரமம் இருக்குமா? ஒரு சின்ன தோட்டத்துக்கு சொட்டு நீர் பாசனம் அமைக்க கவனிக்க வேண்டிய விஷயங்கள் என்னென்னங்கிறத விரிவாக அந்த வீடியோவில் பார்க்கலாம். தோட்டம் புதுசாக வாங்கும்போது பாத்தி எடுத்தோமா, தண்ணி விட்டோமா, நேர அறுவடை தான், ஐயா ஜாலிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. அப்புறம் தான் ஒவ்வொரு அவஸ்தைகளாக வந்து சேர ஆரம்பிச்சுது. முதல்ல களைச்செடிகள் பிரச்சனை, நம்மளோட மொத்த நேரத்தையும் தின்னுட்டு போயிடும்னு தெரியாது. அப்புறம் ஆரம்பித்தது வோல்டேஜ் பிரச்சனை. ஆரம்பத்தில் ஹோஸ் வச்சு தான் தோட்டம் முழுக்க மரங்கள் செடிகளுக்கெல்லாம் தண்ணி பாய்ச்சிட்டு இருந்தோம். அப்புறம் தோட்டம் மெது மெதுவாக பெருசாக கிடைக்கிற நேரத்தில் பாதி நேரம் தண்ணி பாய்க்கிறதுக்கே போக ஆரம்பிச்சுது. ஒரு பக்கம் களை எடுக்கிற வேலை, இன்னொரு பக்கம் தண்ணி பாய்க்கிற வேலை, மொத்த நேரமும் இதுக்கே போயிடும். அப்புறம் எங்கே புதுசாக பாத்தி எடுக்கிறது, செடி வைக்கிறது, வளர்ச்சி ஊக்கி பூச்சி வெரைட்டின்லாம் தெளிக்கிறது, எதுக்குமே நேரம் இருக்காது. பிறகு தான் தண்ணி பாய்க்கிற நேரத்தை மிச்சப்படுத்தணும்னு சொட்டு நீர் பாசனம் போயிடலான்னு முடிவு செஞ்சேன். தோட்டம் ஆரம்பித்து கிட்டத்தட்ட 2 வருஷம் கழித்து தான் இந்த வேலையை ஆரம்பித்தேன். netafim கம்பெனிலேருந்து வந்து செஞ்சு கொடுத்துருந்தாங்க. Drip irrigation எப்படி அமைச்சோன்னு சேனலில் ஏற்கனவே வீடியோ கொடுத்துருக்குறேன். அதோட லிங்க்கை இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், தேவைப்பட்டால் பார்த்துக்கோங்க. சொட்டு நீர் பாசனம் அமைக்கும்போது எல்லாருமே அப்படியே நீங்கள் டைமர் போட்டு விட்டால் போதும், ஆட்டோமேட்டிக்காக தண்ணி பாஞ்சிட்டே இருக்கும், வால் கண்ட்ரோல் கூட ஆட்டோமேட்டிக் கண்ட்ரோல் வந்திருக்கு, வீட்டிலேருந்தே மொபைலில் கண்ட்ரோல் பண்ணிக்கிடலாம், அப்படியே சிசிடிவி கேமரா ஒன்றையும் பொருத்திட்டா மொபைல்லேருந்தே எல்லாத்தையும் பார்த்துக்கிடலாம், ஆல் ப்ராப்ளம் சால்வ்டு, இனி என்ன கவலைங்கிற மாதிரி எக்கச்சக்கமாக ரெக்கமெண்டேஷன் வந்தது. அப்படியே கொடைக்கானல் டூர் ஒரு 5 நாள் போகிற மாதிரி தண்ணிலாம் அப்படியே ஆட்டோமேட்டிக்காக பாஞ்சு தோட்டம்லாம் பச்சை பசேல்னு இருக்கிற மாதிரிலாம் கனவு கண்டுட்டு இருந்தேன். கனவு பளிச்சுதா? சொட்டு நீர் பாசனத்தில் என்னென்ன போராட்டம்லாம் வந்தது, எந்த அளவுக்கு சக்ஸஸ்னு விரிவாக அந்த வீடியோவில் பார்க்கலாம். முதல்ல drip irrigation இந்த 10 மாதத்தில் எந்த அளவுக்கு பயனுள்ளதாக இருக்குதுன்னா, சொட்டு நீர் பாசனம் அமைச்சதுலேருந்து தோட்டத்தில் 100% பாசனம் இது மூலமாக தான் பாஞ்சிட்ருக்கு. மரங்கள் செடிகள்னு எல்லாத்துக்குமே பாசனம் இது மூலமாக தான், எந்த பிரச்சனையுமே இல்லை. தென்னை மாதிரி பெரிய மரங்களோட வளர்ச்சியிலையும் எந்த பிரச்சனையும் இல்லை, எல்லாமே நல்ல ஒரு வளர்ச்சியில் வந்துட்டுருக்கு. இந்த சீசனில் தோட்டத்தில் கிழங்கு அறுவடை, மஞ்சள் அறுவடை எல்லாருமே பார்த்துருப்பீங்க, எல்லாமே சொட்டு நீர் பாசனத்தில் வந்தது தான். netafim இரிகேஷன் குவாலிட்டி பற்றி சொல்லணும்னா ரொம்பவே அருமையாக இருக்குது. நானும் ஆரம்பத்தில் ஒரு சில மாதங்களில் அடைப்பு மாதிரி வரும், மழையிலையும் தண்ணிகளையும் சகதிகளையும் கிடக்கும்போது நிறைய பராமரிப்பு வேலைகள் வரும். களை எடுக்கிற மிஷினை ஓட்டும் போதும் பாத்தி எடுக்கும் போதும் drip லைனை மடக்கி மடக்கி போடும்போது நாளடைவில் பிரச்சனை வரும்னு நினச்சேன். ஆனால் இந்த ஒரு வருஷத்தில் இது வரைக்கும் எந்த பிரச்சனையுமே இல்லை, சிறப்பாக இருக்குது. Drip அமைக்கும்போது பொதுவாக போர் தண்ணியோட உப்பு அளவை டெஸ்ட் கொடுத்து அதுக்கேற்ற மாதிரி அமைப்பாங்க. நான் அந்த மாதிரி எதுவுமே டெஸ்ட் எடுக்கலை. நம்ம போர் தண்ணி குடிச்சு பார்த்தாலே அந்த அளவுக்கு உப்புத்தன்மை தெரியாது. அதனால் டெஸ்ட்லாம் வேணாம், அப்படியே எடுத்தாலும் ட்ரிப்பு போட்டு தான் ஆகணும், பேசாமல் ஸ்டார்ட் பண்ணிடலாம் அப்படின்னு ஆரம்பிச்சிட்டோம்.
அதிகமாக வெயிலில் கிடக்கிற ஒரு சில ட்ரிப்பரில் உப்பு படிஞ்சு கொஞ்சம் மக்கர் பண்ணும். அதை ஈஸியாக எடுத்துகிட்டு புதுசாக ஒன்று ரீப்ளேஸ் பண்ணிக்கிடலாம். ரொம்ப கொஞ்சம் ட்ரிப்பரில் மட்டும்தான் இந்த 10 மாதத்தில் இப்படி ஆகிருக்குது. மற்றபடி ட்ரிப்பரில் பெருசாக அடைப்பு மாதிரி இது வரைக்கும் பிரச்சனை இல்லை. இன்லைன் ட்ரிப்பர்லேயும் அதே மாதிரி தான் லேசாக உப்பு அங்கங்கே தெரிஞ்சாலும் இது வரைக்கும் அடைப்பு மாதிரி வந்ததில்லை. மொத்த ட்ரிப்புமே ஒரே மாதிரி எல்லா பாயிண்ட்லேயுமே தண்ணி இன்றைக்கி வரைக்கும் பாஞ்சிட்டு இருக்குது. நம்ம பண்ணுற பராமரிப்பு வேலைகள்னால் ஒரு 2 வாரத்துக்கு ஒரு தடவை இந்த எண்டு கப்பை எடுத்து விட்டுட்டு கொஞ்சம் தண்ணியை வெளியேற்றிடணும். இது இன்லைன் டியூப்பில் இருக்கிற தூசி அழுக்கெல்லாம் க்ளீன் பண்ணி விட்டுரும். மாதத்துக்கு ஒரு தடவை சப்லைனில் இருக்க இந்த வால்வை ஓப்பன் பண்ணி தண்ணியை வெளியேற்றிட்டோன்னா மெயின் லைன் சப்லைனில் இருக்க தூசி எல்லாமே வந்துடும். இது மட்டும்தான் பராமரிப்பு வேலைகள். அப்புறம் 2 வாரத்துக்கு ஒரு தடவை வெஞ்சுரியில் நாட்டு மாட்டு கோமியம் கொடுத்துருவேன். இது ட்ரிப்பரில் உப்பு படியாமல் கொஞ்சம் சரி பண்ணும். drip லைன் க்ளீனிங்க்கு ஆசிட் மாதிரி கெமிக்கலும் கொடுப்பாங்க. இயற்கை முறையில் கோமியம் கொஞ்சம் அடிக்கடி கொடுத்துட்டு வந்தால் உப்பு படிகிற பிரச்சனை பெருசாக இருக்காது. தினமும் ட்ரிப்பை ஆன் பண்ணுறதுக்கு முந்தி மெயின் ஃபில்டரை எடுத்து க்ளீன் பண்ணி போடுறது ரொம்ப முக்கியம். நம்ம போரில் கொஞ்சம் மண்ணும் வரும். தண்ணியில் வெள்ளையை மிதக்கிறது எல்லாமே மண் துகள்கள் தான். அதை காய வச்சு எடுத்து பார்த்தா எந்த அளவுக்கு மண் இருக்குதுன்னு பார்த்துக்கோங்க. அதை தவிர மற்ற தூசிகளும் ஃபில்டரில் தினமும் சேரும். நம்ம கொஞ்சம் சோம்பேறித்தனம் பார்க்காம ட்ரிப்பை ஆன் பண்ணுறதுக்கு முந்தி ஃபில்டரை எடுத்து க்ளீன் பண்ணி போடுறது ரொம்ப முக்கியம். அப்படி ரெகுலராக க்ளீன் பண்ணி ஆரம்பித்தா ட்ரிப்பில் அடைப்பு பிரச்சனைகள் நிறைய குறையும், ஃபில்டரும் லைஃப் வரும். மெயின் ஃபில்டர் மற்ற drip அமைப்புகள் எல்லாமே வெயிலில் கிடக்காமல் கவர் பண்ணி வைக்கிறது அவசியம். இல்லைன்னா வெயிலில் கிடந்து ரொம்ப சீக்கிரமே கெட்டு போயிடும். நான் ஒரு ஷெட்டு மாதிரி அமைக்கலான்னு நான் நினச்சேன். அப்புறம் தோட்டத்தில் எங்கே பார்த்தாலும் ஷெட்டாக தான் இருக்குதுன்னு இப்போதைக்கு சாக்கை போட்டு மூடி வச்சுருக்கேன். நல்ல ஒரு தார்பாலின் ஷீட் வாங்கி போட்டு விடலான்னு இருக்கிறேன். இது மட்டும்தான் சொட்டு நீர் பாசனத்துக்கு தேவையான பராமரிப்பு. நம்ம ஒரு நல்ல கம்பெனி drip அமைச்சிட்டா என்ன வெயில் மழைனாலும் என்ன தான் மடக்கி உருட்டி போட்டாலும் ட்ரிப்பில் பிரச்சனை வராது. கடந்த 10 மாதமாக 100% drip மூலமாக தான் நம்ம தோட்டத்துக்கு தண்ணி பாஞ்சிட்ருக்கு. அதை வச்சே சொல்லலாம் அமைச்சிருக்க சொட்டு நீர் பாசனம் எந்த அளவுக்கு பயனுள்ளதாக இருக்குன்னு. Drip அமைச்சதுக்கப்புறம் களை எடுக்க வீடர் மிஷின் ப்ரஷ் கட்டர் மாதிரி ஓட்டுறதுல எதுவும் சிரமம் இருக்கானா அந்த அளவுக்கு இல்லைன்னு தான் சொல்லணும். மினி வீடர் ஓட்டும்போது நம்ம அந்த ஏரியாவில் இருக்க drip லைனெல்லாம் ஓரமாக ஒதுக்கி போட்டுட்டு ஓட்டிக்கிடலாம். மடக்கி போடுறதுனால எந்த பிரச்சனையும் வராது. ப்ரஷ் கட்டர் பயன்படுத்தும் போது drip லைனை எடுக்காமலே கூட ப்ரஷ் கட்டரை ஓட்டலாம். டியூப் போகிற இடத்த மட்டும் விட்டுட்டு அப்படியே ட்ரிம் பண்ணிவிட்டு லேசாக டியூபை நகர்த்தி அந்த இடத்துல இருக்க புல்லையும் வெட்டி விட்டுடலாம். ப்ரஷ் கட்டர் தப்பி தவறி டியூப்பில் பட்டாலும் எந்த சேதமும் ஆறதில்லை. அந்த அளவுக்கு drip லைன் உறுதியாக இருக்குது. பொதுவாக ப்ரஷ் கட்டர் பிவிசி பைப்பையை வெட்டிரும். ரப்பர் ஹோஸ்லாம் மாட்டுச்சுன்னா துண்டு துண்டாக்கிறோம். ஆனால் drip லைன் மெட்டீரியல் ரொம்பவே ஸ்ட்ராங்காக இருக்குது. ப்ரஷ் கட்டர் நல்லா வேகமாக பட்டாலும் எதுவுமே ஆறதில்லை. முடிஞ்ச அளவுக்கு drip லைனில் படாமல் ஓட்டலாம். பட்டாலும் எந்த சேதமும் ஆகாது. அதனால் drip லைன் போடுறதுனால களை எடுக்கிறதுல பெருசாக சவால் இல்லை. மினி வீடர் ஓட்டும்போது மட்டும் கொஞ்சம் சிரமம் பார்க்காம drip லைனெல்லாம் பொறுமையாக ஓரமாக எடுத்து போட்டுட்டு ஓட்டணும். மற்றபடி வேறு எந்த பிரச்சனையும் கிடையாது.
மஞ்சள் பாத்தியில் மினி மீட்டர் ஓட்டணும்னா எல்லா டியூபையும் கல்கால் பந்தல் ஏரியாவில் எடுத்து போட்டு ஓட்ட வேண்டியதான். கல்கால் பந்தல் ஏரியாவில் ஓட்டும் போது அங்கே இருக்க டியூபெல்லாம் எடுத்து மஞ்சள் பாத்தியில் எடுத்து போட்டுக்க வேண்டியதான். drip லைனை மடக்கி எடுக்கிறதுல பெருசாக சிரமம் இருக்கிறதில்ல. சரி, இப்போ பிரச்சனைகளுக்கு வர்றேன். அப்படியே ஆட்டோமேட் பண்ணுறோம், தண்ணி பாய்க்கிற வேலையை மறந்துடுறோம், அப்படியே ஊர் ஊராக டூர் போகிறோங்கிற கனவுலாம் பழிச்சுதானா அப்படியே நீ ஆட்டோமேட் பண்ணிட்டாலும் அப்படிங்கிற நிலமையில தான் போயிட்டுருக்கு. மொதல் பிரச்சனை வோல்டேஜ் பிரச்சனை. போர்வெல் மோட்டார்லேருந்து இப்போ drip மோட்டார் வரைக்கும் நம்மளை விடாத கருப்பு மாதிரி விரட்டிகிட்டு இருக்கு. நம்ம தோட்டம் இருக்க ஏரியாவில் வோல்டேஜ் எப்படி இருக்கும்னா, இந்த கவுண்டமணி ஜெய்ஹிந்த் படத்தில் தலைகீழாத்தான் குதிப்பான் இந்த கோட்டசாமி அப்படின்னு சொல்லிட்டு மாடியிலேருந்து குதிப்பார்ல, அதே தான் எங்கள் ஏரியா வோல்டேஜும். வோல்டேஜ் 220 இருக்கும், திடீர்னு அந்தர்பல்ட்டி அடித்து 170க்கு போயிடும். நல்லா ஓடிட்டுருக்க drip மோட்டார் மாட்டு வண்டி மாதிரி ஓட ஆரம்பிச்சிரும். ட்ரிப்பில் ப்ரெஷரே இல்லாமல் அப்படியே கீழே போயிடும், தண்ணி பாயாது. அப்புறம் மறுபடியும் கொஞ்ச நேரத்தில் 220 வந்துடும். ட்ரிப்பில் ப்ரெஷர் கேஜை பார்த்தா ரங்கராட்டினம் மாதிரி மேலேயும் கீழேயும் போயிட்டு வந்துட்டுருக்கோம். ஒரு 10 நிமிஷம் வோல்டேஜ் ஸ்டெடியாக 190ல் ஓடிட்டுருக்கோம். ப்ரெஷரே இல்லை அப்படின்னு இந்த வால்வை க்ளோஸ் பண்ணி ட்ரிப்புக்கு அதிகமாக தண்ணி போகிற மாதிரி மாற்றி விட்டால் கொஞ்ச நேரம் தண்ணி பாயும். ஒரு 10 நிமிஷத்தில் மறுபடியும் வோல்டேஜ் 220க்கு போயிடும். ப்ரெஷர் டக்குன்னு ஓவராக போய் அங்கங்கே drip லைன்லாம் பிடிங்கிட்டு போயிடும். சரி, எல்லாம் சரி பண்ணி மறுபடியும் 220க்கு அட்ஜஸ்ட் பண்ணி உட்காந்தா மறுபடியும் ஒரு 10 நிமிஷத்தில் வோல்டேஜ் 180க்கு போயிடும். எப்படி ஒரு அவஸ்தை பாருங்கள். சில நாள்லாம் வெறுத்தே போயிடும். சனிக்கிழமை மட்டும்தான் நமக்கு கொஞ்சம் நேரம் கிடைக்கும். அன்றைக்கி கிளம்புறதுக்குள்ளே தண்ணி பாய்ச்சே ஆகணுங்கிற ஒரு நிலமையில இருக்கும். வோல்டேஜ் வேறு அன்னைக்கு பார்த்தா ஓவராக டான்ஸ் ஆடிட்டு இருக்கோம். வேறு வழியே இல்லாமல் ட்ரிப்பை ஆன் பண்ணி விட்டுட்டு அங்கேயே உட்காந்து ப்ரெஷர் கேஜையை பார்த்து பார்த்து டிரைவர் வேலை மாதிரி இந்த வால்வை அட்ஜஸ்ட் பண்ணிகிட்டே இருக்கணும். 2 மணி நேரம் தண்ணி பாய்க்கணும்னா 2 மணி நேரம் வேறு வேலை எதுவுமே செய்ய முடியாது. உட்காந்து பார்த்து பார்த்து அட்ஜஸ்ட் பண்ணுற வேலை தான். நாம் பாட்டுக்கு கொஞ்ச நேரம் வோல்டேஜ் ஸ்டேபிளாக இருக்குன்னு களை ஏதாட்டும் எடுத்துகிட்டு இருக்கலாம்னா எங்கேயாட்டு பிடுங்கி தண்ணி அது பாட்டுக்கு போயிட்டுருக்கோம். நம்ம ஒரு 2 நிமிஷம் பார்க்கலன்னா குளம் மாதிரி அவ்வளோ தண்ணி வீணாக போயிடும். வோல்டேஜை பார்க்குறதும் ப்ரெஷரை பார்க்குறதும் வால்வை அட்ஜஸ்ட் பண்ணுறதும் அங்கங்கே பிடுங்கிட்டு போகிற டியூப்பை சரி பண்ணுறதுன்னு ஒரு சில நாட்களில் ஒரே ஓட்டமாக தான் இருக்கும். இதில் கொடுமை என்னென்னா ஹை வோல்ட் பிரச்சனையும் கூடவே வரும். வோல்டேஜ் 250 255லாம் கூட போகும். பம்பை ஆன் பண்ணோன்னா ஹை வோல்டேஜுப்பா ஓடினேன்னா எரிஞ்சு போயிடுவேன் அப்படின்னா அது ஸ்டார்ட் ஆகாது. வோல்டேஜ் 170லேருந்து 250 வரைக்கும் எல்லா ரேஞ்சிலையும் போகிற ஒரே ஏரியா நம்ம ஏரியாவாக தான் இருக்கும். டைமர் போடுறோம், சிசிடிவி கேமராலாம் பொருத்துறோங்கிற ஆரம்ப கனவுகளெல்லாம் நினச்சி பார்த்தா சிரிப்பு தான் வருது. இது மாதிரி ஒரு வோல்டேஜை வச்சுக்கிட்டு அப்படியே நம்ம ஆட்டோமேட் பண்ணிட்டாலும் பம்பை ஆன் பண்ணி ஒரு 10 நிமிஷம் ஒழுங்காக ஓடுறதே சாதனை தான். இதில் சொட்டு நீர் பாசனம் அமைச்சு வீட்டிலேருந்தே தண்ணி பாய்க்கிறோங்கிறதெல்லாம் இப்போதைக்கு நடக்காத காரியம்தான்.
இபி சர்வீஸ் நம்ம ஏரியாவில் அவ்வளோதான். நானும் இபி ஆஃபீஸில் அலைஞ்சு பார்த்தாச்சு, பெருசாக யூஸ் இல்லை. நிறைய தோட்டங்களில் இதுதான் நிலமைன்னு நினைக்கிறேன். நம்ம கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி தான் ஓட்டி ஆகணும். இல்லைனா செலவு பண்ணி 3 ஃபேஸ் எடுக்கிறேன், தனியாக சொந்த செலவில் டிரான்ஸ்ஃபார்மர் போடுறேன், சோலார் அமைக்கிறேன்னு லட்சக்கணக்கில் செலவு பண்ணணும். நம்ம பறிக்கிற 2 கிலோ தக்காளி இதெல்லாம் கொஞ்சம் ஓவர் தான். இப்போதைக்கு பெருசாக சவால் இல்லை. பாதி நாள் ஓரளவுக்கு ஸ்டேபிளாக இருக்கும், பாதி நாள் கொஞ்சம் போராடணும். இதெல்லாம் சமாளிக்க முடிகிற பிரச்சனை தான். அதனால் ஃப்யூச்சரில் பக்கத்தில் ஒரு டிரான்ஸ்ஃபார்மரோ இல்லை ஒரு 3 ஃபேஸ் லைனோ தானாக வர்ற வரைக்கும் சமாளிக்க வேண்டியதுதான். வோல்டேஜ் எப்படி இருக்குன்னு இபி மீட்ரு பெட்டியில் பட்டனை குத்தி குத்தியே மீட்ரு மண்டையை போட்டுருமோன்னு பயந்து வோல்டேஜ் பார்க்குறதுக்குன்னே அமேசானில் ஒரு சின்ன வோல்டேஜ் மீட்ரு ஒன்று வாங்கிட்டேன். இதோட விலை 450 ரூபா. சும்மா ஒரு ப்ளக்கில் மாட்டிக்கிடலாம். தோட்டத்துக்கு போனதுமே சுவிட்சை போட்டால் இன்றைக்கி டிரைவர் வேலை பார்க்கணுமா இல்லை உருப்படியாக தோட்ட வேலை ஏதாட்டும் பார்க்க முடியுமான்னு தெரிஞ்சுக்கிடலாம். அடுத்ததாக இன்னொரு பிரச்சனையும் வந்தது. drip மோட்டர் மாட்டி ஒரு 4 மாதத்துலேயே ரிப்பேர் ஆகிட்டு, நினைக்கவே இல்லை இவ்வளோ சீக்கிரம் மோட்டர் போயிடும்னு. கம்பெனியில் கொடுத்து சர்வீஸ் பண்ணி எடுத்தேன். 1 இயர் வாரண்டிங்கிறதுனால பணம் எதுவும் வாங்காமலே சரி பண்ணி கொடுத்துட்டாங்க. என்ன பிரச்சனைன்னு கேட்டப்போ பேரிங் போயிட்டு மோட்டர் எதுவும் சரிவாக வச்சுருக்கீங்களான்னு பார்க்க சொன்னாங்க. மோட்டர் அந்தளவுக்கு சரிவான ஒரு இடத்துல இல்லை. ஆனால் கம்பெனி நல்ல கம்பெனி தான், என்ன பிரச்சனையாக இருக்கும்னு யோசிச்சுட்டு இருந்தேன். எனக்கு தோணுனது venturi தான் பிரச்சனை பண்ணியிருக்கணும்னு. ட்ரிப்பில் கோமியம் கொடுக்குறதுக்கு வெஞ்சுரியை தான் பயன்படுத்திகிட்டு இருந்தேன். venturi ஒரு சின்ன venturi தான். ஒரு 2 இன்ச் பைப்பில் வர தண்ணியை ஒரு 1/4 இன்ச் பைப்பில் மாற்றி விட்டால் எப்படி இருக்கும், அப்படி ஒரு ப்ரெஷரில் venturi பயன்படுத்தும் போது மோட்டர் ஓடும். மெயின் அவுட்லெட் வால்வை பொதுவாக ஒரு பாதி அளவுக்கு க்ளோஸ் பண்ணிட்டா venturi மூலமாக தண்ணி உரிய ஆரம்பிக்கும். ஆனால் இங்கே முழுக்க க்ளோஸ் பண்ணால் தான் venturi ஒர்க் ஆகிற மாதிரி இருந்துச்சு. இது பம்பை கழுத்து பிடிச்சி நெரிச்சு கதற விடுற மாதிரி தான். venturi பயன்படுத்தும் போது பம்பை எப்போவுமே கதறிட்டே தான் ஓடும். அப்போவே யோசிப்பேன் இது சரியில்லை அப்படின்னு. வெஞ்சுரினால் பம்ப் அதிகமான ஒரு அழுத்தத்தில் ஓடினது தான் சீக்கிரம் ரிப்பேர் ஆக காரணமாக இருக்கும்னு கெஸ் பண்ணேன். பம்பு சரி பண்ணி மாட்டினதுக்கு அப்புறம் venturi பயன்படுத்தவே இல்லை, அப்படியே நார்மலாகவே ஓட்டிகிட்டு இருந்தேன். இருந்தாலும் கோமியம் drip லைனில் கொடுத்தாகணும், மற்ற வளர்ச்சிக்கு எதுவும் கொடுக்க பார்க்கணும். ஆனால் venturi இல்லாமல் அதை பண்ணணும், என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தேன். ட்ரிப்பு ஓடிட்டு இருக்கும்போது சும்மா பைப்பில் ஒரு ஓட்டையை போட்டு டியூபெல்லாம் உள்ளே சொருகி வெளியே இருந்தெல்லாம் எதுவுமே கொடுக்க முடியாது, பிச்சிக்கும். அவ்வளோ ப்ரெஷரில் தண்ணி போயிட்டுருக்கோம். அப்புறம் கொஞ்சம் கூகுளெல்லாம் பண்ணி வீடியோலாம் பார்த்து ஒரு ஐடியா கிடச்சிது. வெளியே ஒரு சின்ன மோட்டரை வச்சு அது மூலமாக ட்ரிப்புக்கு கோமியம் வளர்ச்சி ஊக்கிலாம் கொடுக்குற மாதிரி ஒன்று ரெடி பண்ணேன். ட்ரிப்பு ஓடிட்டு இருக்கும்போது வெஞ்சுரியை ஓப்பன் பண்ணோன்னா தண்ணி உள்ளே இழுக்காது, இப்படி வெளியே தான் வரும். இந்த தண்ணியை திருப்பி அனுப்புகிற அளவுக்கு ஒரு சின்ன மோட்டரை பொருத்தி ரெடி பண்ணணும், அதுதான் ஐடியா. தோட்டத்தில் ஒரு 1/2 HP சாதா மோட்டர் ஒன்று கிடந்துச்சு. தொட்டியில் தண்ணியை காலி பண்ணுறதுக்கு இதை தான் யூஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். அதையே பயன்படுத்தலான்னு அதையும் வெஞ்சுரியோட இன்லெட்டில் ஜாயின் பண்ண ஒரு சில பிவிசி ஒர்க்கெல்லாம் பண்ணி ரெடி பண்ணேன்.
இது ஒர்க் அவுட் ஆகுமா? இந்த சின்ன மோட்டரு தண்ணியை உறிஞ்சி ட்ரிப்புக்குள்ளே அனுப்புமா? அதுவும் வேகமாக அனுப்பிடக்கூடாது, மெதுவாக போகணும். ரெண்டாவது, ஏற்கனவே வோல்டேஜ் பிரச்சனை, ஒரே நேரத்தில் 2 மோட்டரையும் ஓட்டியாகணும். அதனால் எதுவும் பிரச்சனை வருமா? மோட்டர்லேருந்து தண்ணியை உள்ளே அனுப்பும்போது ப்ரெஷர் எதுவும் ஏறக்கூடாது, அதையும் பார்க்கணும். இப்படி நிறைய விஷயங்களை பார்த்து செய்ய வேண்டி இருந்துச்சு. ஒரு வழியாக மோட்டரை ஒர்க் பண்ண வச்சுட்டேன். எந்த பிரச்சனையும் இல்லாமல் வெளியே ஒரு பக்கெட்டில் இருந்து கோமியமோ மற்ற வளர்ச்சி ஊக்கியோ ட்ரிப்புக்குள்ள இப்போ அனுப்ப முடியுது. வோல்டேஜ் ஓரளவுக்கு நல்லா இருக்கும்போது 2 மோட்டரும் ஓடுறதுல பிரச்சனை வராது. ஒரு ஆஃப் ஹெச்பி மோட்டரால் பெருசாக வோல்டேஜ் ட்ராப்லாம் வராது. venturi பிரச்சனையும் இப்படி சால்வ் பண்ணியாச்சு. இனி drip மோட்டார் அவ்வளோ ஈஸியாக ரிப்பேர் ஆகாதுன்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி ட்ரிப்பில் கோமியம் வளர்ச்சி ஊக்கின்னு கொடுக்கும்போது எக்காரணத்தை கொண்டும் பஞ்சகாவியா, ஜீவாமிர்தம் மாதிரி சாணம் இருக்கிற எந்த வளர்ச்சி ஊக்கியும் கொடுக்கக்கூடாது. நம்ம என்ன தான் ஃபில்டர் பண்ணாலும் அதில் சாணத்துகள்கள் இருக்கும். ரொம்ப சீக்கிரமே drip எல்லாமே அடைச்சி போயிடும். மீனமிலம் WDC மாதிரி எதுவும் கொடுக்கணுன்னா ஃபில்டர் பண்ணி கொடுக்கலாம். எந்தவித திடப்பொருளும் தூசி அளவு கூட இல்லாமல் பார்த்து கொடுக்கணும். தோட்டம்னு ஆரம்பித்தா எல்லாத்துலேயுமே ஏதாட்டும் ஒரு பிரச்சனை, சவால்கள் வராதாங்க செய்யும். போர் போடுறதுலேருந்து வேலி போடுறதுலேருந்து எல்லாத்துலேயுமே ஏதாட்டும் ஒரு பிரச்சனை இருக்க தான் செய்யும். காசு இருந்தால் செலவு பண்ணிட்டா எல்லாமே சரியாயிருங்கிறது தோட்டத்தில் வேலைக்காகாது. நிறைய விஷயங்களை ஒரு புரிதலோடு ஏற்றுக்கிட்டு சமாளித்தாதான் நினச்ச மாதிரி தோட்டத்தை கொண்டு போக முடியும். அந்த வகையில் சவால்கள் தொடருங்கிற மாதிரி தான் இந்த drip irrigation பிரச்சனைகளும். அதையும் சரி பண்ணி இப்போ தோட்டம் போயிட்டுருக்குது. மொத்தத்தில் சொட்டு நீர் பாசனம் எப்படி இருக்குன்னா, நினச்ச மாதிரியே எல்லா மரம் செடிகளுக்கு பாசனம் பண்ண முடியுது. ஒரு சில சவால்கள் இருந்தாலும் பாசனம் தொடர்ந்து பண்ண முடியுது. இந்த drip இல்லைன்னா சுத்தமாக ஒன்றுமே பண்ண முடியாது. drip அமைச்சு 10 மாதம் ஆயிருக்கு. இது வரைக்கும் drip லைனில் அடைப்பு, ஒரு சில வால்வு ஒர்க் ஆகலைங்க மாதிரி எந்த பிரச்சனையுமே கிடையாது. மரங்களாகட்டும், காய்கறி செடிகளாகட்டும், கிழங்கு மஞ்சள் ரகங்களாகட்டும் எல்லாத்துக்குமே 100% பாசனம் பக்காவாக பண்ண முடியுது. வோல்டேஜ் கூட போராடினாலும் நிறைய நேரம் மிச்சமாகுது. சின்ன தோட்டமாக ஒரு 25 சென்ட்லேருந்து 1 ஏக்கர் வரைக்கும் இருக்கிற தோட்டமாக இருந்தால் தாராளமாக சொட்டு நீர் பாசனம் அமைக்கலாம். சொட்டு நீர் பாசனம் அமைக்க போகிறீங்கன்னா நான் சொல்கிற இந்த விஷயங்களை கண்டிப்பாக கவனத்தில் வச்சுக்கோங்க. முதல்ல தண்ணி தொட்டி. நான் தோட்டத்தில் செஞ்ச ஒரு உருப்படியான வேலை இந்த 30,000 லிட்டர் தண்ணி தொட்டி தான். சொட்டு நீர் பாசனம் அமைக்க போகிறீங்கன்னா முதல்ல ஒரு நல்ல தண்ணி தொட்டி இருந்தால் நல்லது. அதையும் முடிஞ்ச அளவுக்கு மேலே மூடி இருக்கிற மாதிரி அமைக்கிறது ரொம்பவே நல்லது. தூசி மண்ணுன்னு தொட்டியில் சேராது. சும்மா பாண்ட் லைனரை போட்டு பண்ணை குட்டை மாதிரி ரெடி பண்ணி அதிலேருந்து drip அமைச்சோன்னா அந்தளவுக்கு சிறப்பாக வருமானு தெரியலை. அதில் பாசி பிடிக்கும், தூசி அதிகமாக சேரும். அதனால் ட்ரிப்பில் அதிகமாக அடைப்பு வரும். முடிஞ்ச அளவுக்கு ஒரு பெரிய தொட்டி இருந்தால் நல்லது. நமக்கு நல்ல வோல்டேஜ் இருக்கும்னா நேரே போர்வெல் மோட்டர்லேயே கனெக்ட் பண்ணி ட்ரிப்பு போட்டுக்கிடலாம். போர்வெல்லை ஆன் பண்ணி விட்டால் தண்ணி அது பாட்டுக்கு ட்ரிப்பில் பாஞ்சிட்டு இருக்கும். அப்போ நமக்கு தண்ணி தொட்டி தேவைப்படாது.
ரெண்டாவது, சொட்டு நீர் பாசனம் அமைக்கிறதுக்கு முந்தி உங்கள் ஏரியா வோல்டேஜ் எப்படின்னு ஒரு ஐடியா எடுத்துக்கோங்க. அதில் இருக்க சவால்களுக்கு ஏற்ற மாதிரி மோட்டர் முடிவு பண்ணுறது, ட்ரிப்பை டிசைன் பண்ணுறதுன்னு ஆரம்பத்திலே முடிவு பண்ணிக்கிடணும். எடுத்ததுமே ஆட்டோமேட் பண்ணுறேன், டைமர்லேருந்து சிசிடிவி கேமரா வரைக்கும்னு செலவு பண்ண வேணாம். ஒரு மாதம் சொட்டு நீர் பாசனம் எப்படி போகுதுன்னு பார்த்துட்டு அப்புறம் ஆட்டோமேட் பண்ணுற வேலையை ஆரம்பிக்கிறது நல்லது. மூணாவது, netafim மாதிரி நல்ல ஒரு பிராண்டட் கம்பெனியில் drip அமைக்கிறது நல்லது. இன்றைக்கி ரீசைக்கிள்டு பிளாஸ்டிக்கில் இஷ்டத்துக்கு ட்ரிப்புக்கு டியூபை ரெடி பண்ணி லோக்கலாக ஒரு 100 கம்பெனி இருக்குது. சும்மா ஒரு உரக்கடையில் போய் கேட்டாலே ஒருத்தரை சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு நிறைய பேர் சொட்டு நீர் பாசனம் பண்ணி கொடுக்குறாங்க. Drip லைனோட தரம் சொட்டு நீர் பாசனத்துக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். அது வருஷம் முழுக்க வெயிலே கிடக்கிற ஒரு டியூபு. ரீசைக்கிள் பிளாஸ்டிக்கில் வர டியூப் ஒரு 6 மாதத்துல இத்து போயிடும். மடக்கி போட்டாலே அங்கங்கே கீறல் விழுந்து தண்ணி லீக் ஆக ஆரம்பிக்கும். ட்ரிப்லேயும் அதிகமாக அடைப்பு வரும். ஒரு சில மாதங்கள்லேயே சொட்டு நீர் அமைச்சும் பயன் இல்லாமல் சும்மா கிடக்கிற மாதிரி ஆயிரும். அதனால் கொஞ்சம் செலவானாலும் நல்ல ஒரு கம்பெனியாக பார்த்து அமைக்கிறது நல்லது. அவ்வளோதாங்க. சொட்டு நீர் பாசனம் ரொம்ப அவசியமான ஒன்று. தோட்டத்தில் சொட்டு நீர் பாசனம் நமக்கு நிறைய விஷயங்கள் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பாசனத்துக்கான தண்ணி தேவை குறையும். பாத்திகளில் மண் இறுகி போகாது. அதனால் செடிகளோட வளர்ச்சி சிறப்பாக இருக்கும். களைச்செடிகள் அதிகமாக வராது. தண்ணீர் பாசனத்துக்கான நேரமும் நமக்கு மிச்சமாகும். வோல்டேஜ் நல்லா இருந்ததுன்னா ஆட்டோமேட் பண்ணிவிட்டால் நம்ம 4 நாள் ஊருக்கு போனாலும் தண்ணி பாயிற மாதிரி செஞ்சுக்கிடலாம். இப்படி நிறைய விதங்களில் நமக்கு பயனுள்ளதாக இருக்கும். ஆனால் தோட்டம் ஆரம்பிக்கும் போதே மடமடன்னு சொட்டு நீர் பாசனம் அமைக்காமல் தோட்டத்தோட அமைப்பை நம்ம எப்படி கொண்டு வர போகிறோம், என்னென்ன செடிகள் மரங்கள்லாம் வளர்க்க போகிறோம், சொட்டு நீர் பாசனத்துக்கு தண்ணி வசதி எப்படி பண்ண போகிறோம், வோல்டேஜ் ஸ்டெபிலிட்டி எப்படி இருக்குன்னு எல்லா புரிதலும் எடுத்ததுக்கப்புறம் drip irrigation ஆரம்பிக்கிறது நல்லது. நம்ம தோட்டத்தில் எதை ஆரம்பித்தாலும் முடிஞ்ச அளவுக்கு எல்லா சோதனைகளும் வந்து விழும். அதிலிருந்து கற்றுக்கிட்டு பொறுமையாக சரி பண்ணுறது தான் நம்ம வேலையே. சொட்டு நீர் பாசனமும் அதே மாதிரி தான். இப்போ எல்லா பிரச்சனைகளும் சரி பண்ணி சிறப்பாக போயிட்டுருக்குது. சொட்டு நீர் பாசனம் பற்றி என்னோடய தோட்டத்தில் கிடச்ச புரிதலை தொகுத்து ஒரு வீடியோவாக கொடுத்துருக்குறேன். புதுசாக தோட்டம் ஆரம்பிக்க போகிறவங்களுக்கு இந்த விவரங்கள் பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். வீடியோ பற்றி உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.